இந்த அமெரிக்க வயல்வெளிகளில் ஒருபோதும் போர் நடக்கவில்லை. இங்கே எப்போதும் அமைதிதான் இருந்தது. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி இரண்டு செப்டம்பர் ஒன்பதாம் தேதி ஒரு ஜப்பானிய வீரன் இங்கே குண்டு வீசினான். இருபது வருடங்கள் கழித்து இந்த நகரம் அவரை தண்டிக்கவில்லை, மாறாக விருந்தினராக அழைத்தது. ஏன் தெரியுமா? போர் வீரனை நண்பராக்கிய நகரத்தின் அதிசய கதை இதோ இங்கே தொடங்குகிறது. இது Zayn டிவியின் வரலாறு கூறும் வாழ்க்கை பாடம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டில் அமெரிக்காவுக்கும் ஜப்பானுக்கும் இடையில் போர் நடந்து கொண்டிருந்தது. Pearl Harbor தாக்குதலுக்கு பதிலடியாக ஹவாய் மேல் ஜப்பான் தாக்குதல் நடத்தியிருந்தாலும் அமெரிக்காவின் சொந்தமான நாற்பத்தெட்டு மாநிலங்களிலும் அதுவரை அவர்களால் எந்த தாக்குதலும் நடத்த முடியவில்லை. அத்தனை தூரம் பறந்து சென்று தாக்கும் விமானங்கள் அன்று யாரிடமும் இருக்கவில்லை. அருகே உள்ள தீவுகளை பிடித்து விமான நிலையம் அமைத்துத்தான் தாக்க முடியும். ஆனால் ஜப்பானிய படை ஒரு ட்ரிக்ஸை கையாண்டது. ஒரு நீர்மூழ்கி கப்பலில் ஒரு ஆள் மட்டுமே அமரக்கூடிய வகையிலான சிறிய விமானத்தை கொண்டு போய் அங்கே இருந்து அமெரிக்க நிலப்பரப்பில் குண்டுகளை வீசுவது தான் அது. அவர்கள் போட்ட திட்டப்படி அமெரிக்காவை நெருங்கிவிட்டார்கள். ஆனால் அமெரிக்க கப்பற்படை அதிகமாக இருக்கும் கலிபோர்னியா மாதிரியான பெருமாநிலங்களுக்கு அவர்களால் போக முடியவில்லை. ஓரமாக ஒதுங்கி இருக்கும் ஓரகன் மாநிலம் அருகே நீர்மூழ்கியை ஓட்டிச் சென்றார்கள். அதிலிருந்து Nobuo Fujita எனும் விமானி அந்த சிறிய விமானத்தை ஓட்டிச் சென்றார். ஓரகன் மாநிலத்தில் பெருநகரங்கள் எவையும் தென்படவில்லை. எங்கே பார்த்தாலும் வயல்கள். சரி, வயல்கள் மேல் பெட்ரோல் குண்டுகளை போட்டு எரிப்போம் என சொல்லி பெட்ரோல் குண்டுகளை வீசி வயல்களை அழித்துவிட்டு கப்பலுக்கு திரும்பிவிட்டார். அதன்பின் அத்தகைய தாக்குதல் எதையும் ஜப்பானிய இராணுவம் மேற்கொள்ளவில்லை. ஜப்பானும் போரில் தோற்றுவிட்டது. நொபுவோ இராணுவத்திலிருந்து விலகி பிசினஸ் மேன் ஆகிவிட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு சுமார் இருபது ஆண்டுகளுக்கு பின் நொபுவோவின் வீட்டுக் கதவு தட்டப்பட்டது. ஒரு அதிகாரி அங்கே நின்று கொண்டிருந்தார். அமெரிக்காவில் ஓரகன் மாநிலத்தில் உள்ள Brookings நகரிலிருந்து ஓரகன் மேல் குண்டு போட்ட ஜப்பானிய பைலட் யார் என கேட்டு தகவல் வந்தது. அது நீங்கள் தான் என எல்லோருக்கும் தெரியும். உங்கள் பெயரை சொன்னோம். உங்களை ஓரகனுக்கு விருந்தினராக அழைத்துள்ளனர். Brookings நகர மேயரே அழைப்பிதழையும் கடிதத்தையும் அனுப்பி வைத்துள்ளார் என்றார். என்னது, என்னை அழைக்கிறார்கள்? பிடித்து ஜெயிலில் போட போகிறார்களா? இல்லை இப்படி கடல் தாண்டி வந்து குண்டு போட்டவரை பார்க்கும் ஆர்வமா? நொபுவோ குழம்பி போனார். அமெரிக்காவும் ஜப்பானும் இப்போது நட்பு நாடுகள். அந்த நட்பை கொண்டாடும் ஆர்வம் அவர்களுக்கு. நீங்கள் குண்டு போட்ட யாரும் சாகவில்லையாம், பயிர்கள் தான் எரிந்தனவாம், அதையெல்லாம் பொருட்படுத்தவில்லை என்கிறார்கள். யோசித்த நொபுவோ அதன்பின் ஓரகன் கிளம்பினார். தன் சாமுராய் வாளுடன் சென்றார். அது தலைமுறை தலைமுறையாக அவரது குடும்பத்தில் இருந்த வாள். அவரை Brookings மக்கள் மகிழ்ச்சியாக வரவேற்றார்கள், விருந்தளித்தார்கள். ஏதோ நீண்ட நாள் நண்பரை பிரிந்தது போன்ற உணர்வு அவர்களுக்கு.
என்னை ஜெயிலில் பிடித்து போடுவீர்கள் என நினைத்து வந்தேன். அப்படி போட்டாலும் பரவாயில்லை. ஆனால் இப்படி வரவேற்று என் குற்ற உணர்வை அதிகப்படுத்தி விட்டீர்கள். நானூறு ஆண்டுகளாக என் குடும்பத்தில் இருந்த சாமுராய் வாளை உங்களுக்காக கொண்டு வந்தேன். என்னை மன்னித்ததன் அடையாளமாக இது உங்கள் ஊர் மியூசியத்தில் இருக்கட்டும் என்றார். அதன் பின் ஊர் திரும்பிய நொபுவோவுக்கு அந்த ஊரில் பல பேனா நண்பர்கள் தொடர்ச்சியாக கடிதம் எழுதினார்கள். அவரும் அடிக்கடி அங்கே வந்து போனார். நான் எரித்ததை விட அதிக மரங்களை நடுகிறேன் என சொல்லி அங்கே பல மரங்களை நட்டினார். அவர் இறந்ததும் அவரது இறுதி விருப்பப்படி அவரது அஸ்தியை ஓரகன் மாநிலத்துக்கு கொண்டு வந்து அவரது குண்டுகள் விழுந்த அதே வயலில் தூவினார்கள். நாம் பகைவரை மன்னித்து அன்பை விதைத்தால் அன்பை அறுவடை செய்து கொள்ளலாம் என்பதனை இந்த வரலாற்று நிகழ்வில் இருந்து கற்றுக்கொள்ளலாம். இதுபோல இன்னொரு வரலாற்று தகவலுடன் சந்திப்போம்.